இதுவரை எந்த நடிகையாலும் வாங்க முடியாத கார். 12 கோடி ரூபாய் ரோல்ஸ் ராய்ஸ் கலினன் காரை வாங்கிய ஊர்வசி ரவுத்தாலா. அப்படி என்னதான் உள்ளது இந்த காரில்? சரவணா ஸ்டோர் உரிமையாளர் அருணுடன் லெஜெண்ட் என்ற திரைப்படத்தில் நடித்தவர் ஊர்வசி ரவுத்தாலா. பல படங்களில் நடித்திருந்தாலும் அண்மையில் பாலகிருஷ்ணாவுடன் இவர் நடித்திருந்த டாக்கு மகராஜ் என்ற திரைப்படம் 100 கோடிக்கும் மேல் வசூலை அள்ளியது. தனது நடிப்பிற்காக அல்லாமல் வேறு சர்ச்சைகளுக்காகவே மீடியாவில் அதிகம் அறியப்பட்ட ஊர்வசி ரவுத்தாலா முதன்முறையாக ஒரு பாசிட்டிவ் விஷயத்திற்காக மிகவும் பேசு பொருளாகியுள்ளார். 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கலினன் மாடல் காரை வாங்கிய முதல் நடிகை என்ற பெருமையை பெற்றுள்ளார். 12 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த காரில் அப்படி என்னதான் இருக்கிறது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ரோல்ஸ் ராய்ஸ் பிராண்டின் முதல் எஸ்யூவி காராக கலினன் மாடல் உள்ளது. அதாவது அனைத்து வீல்களும் இயங்கும். கலினன் என்பது விலை உயர்ந்த வகை வைரத்தை குறிக்கின்றது. இந்த காரின் இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் நிறம், பொருள், தரம், அளவு உள்ளிட்ட ஒவ்வொன்றையும் உரிமையாளருக்கு ஏற்றபடி வடிவமைத்து தருவார்கள். ஆஃப்ரோடு எனப்படும் சாலைகளற்ற குண்டும் குழியுமான மலைப்பகுதிகளிலும் ஓட்டுபவர்களுக்கும் அமர்ந்திருப்பவர்களுக்கும் சொகுசு அனுபவத்தை கொடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. லக்கேஜ் வைக்கும் பகுதிக்கும் பயணிப்பவர்கள் அமரும் பகுதிக்கும் இடையே கண்ணாடி தடுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் இந்த வசதி இந்த மாடலுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த V12 petrol engine காரின் வலிமையான உந்துதலை பறைசாற்றுகின்றது. மேஜிக் கார்பெட் சவாரி வசதியை கொண்டுள்ளது. கரடு முரடான நிலப்பரப்பிலும் கூட நம்ப முடியாத மென்மையான மற்றும் வசதியான ஓட்டுநர் அனுபவத்தை வழங்குகின்றது. அட்வான்ஸ்டு சஸ்பென்ஷன் வசதி உள்ளது. அதாவது அதிநவீன சுயநிலை காற்று சஸ்பென்ஷன் அமைப்பு, இரட்டை விஷ்போன் முன் அச்சு மற்றும் 5 இணைப்பு பின்புற அச்சு ஆகியவற்றை கொண்டுள்ளது. இவை அனைத்தும் அதன் மென்மையான சவாரி மற்றும் கையாளுதல் சுறுசுறுப்புக்கு பங்களிக்கின்றன. நடிகர் அல்லு அர்ஜுன் மட்டுமே இந்த கலினன் மாடல் காரை வைத்துள்ளார். நடிகர் vijay, நடிகர் ரித்திக் ரோஷன், நடிகை பிரியங்கா சோப்ரா உள்ளிட்டோர் ரோல்ஸ் ராய்ஸில் கோஸ்ட் மாடல் கார்களை வைத்துள்ளனர். இதன் விலை சுமாராக 8 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகின்றது. நடிகர் ஷாருக் கான் அதைவிட சற்று விலை குறைந்த Rolls Royce Phantom Drophead Coupe என்ற காரை வைத்துள்ளார். அதே நேரம் நடிகர்களிலேயே பெரும் பணக்காரர் ஷாருக் கான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.